தற்போதைய வானிலை குறித்தான அண்மை செய்தி. தொடர் கனமழை காரணமாக அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வரக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருவதால் அணைகளின் நீர்மட்டம் தற்போது உயர்ந்து வருகிறது. குறிப்பாக நெல்லை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் கனமழை நீடிப்பதால் தற்போது நெல்லை மாவட்ட அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழை பெய்து வருவதால் அணைகளின் நீர்வரத்து தற்போது அதிகரித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் அண்மை செய்தியாய் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 143 அடி கொள்ளளவு கொண்ட பாபநாசம் அணையின் நீர்மட்டம் தற்போது உயர்ந்து வரக்கூடிய தரவுகளை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை நீடிப்பதாலும் தொடர் கனமழையாலும் தற்போது அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ் நெல்லையில் இருந்து. வணக்கம் செல்வராஜ், தற்போது உயர்ந்து வரக்கூடிய அணைகளுடைய நீர்மட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள் செல்வராஜ்.
நிச்சயமா சூர்யா, நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை பெய்து வருகிறது. தற்போது கடந்த 2 தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பலத்த மழையின் காரணமாக நெல்லை மாவட்டத்திலான மாஞ்சோலை, ஊத்து உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. நெல்லை மாவட்டத்திற்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டுள்ளன வானிலை மையம் மூலமாக. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பதும் அதிகரித்துள்ளது. 143 அடி கொள்ளளவு கொண்ட பாபநாசம் அணையில் நேற்று 85 அடியாக இருந்த நீர்மட்டம் இன்று காலை 89 அடியாக நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. அணைக்கு வினாடிக்கு 2571 கன அடி தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து வினாடிக்கு 300 கன அடி தண்ணீர் என்பது வெளியேற்றப்படுகின்றன. இதே போல் 156 அடி கொள்ளளவு கொண்ட சேர்வலாறு அணையில் 101 அடியாக நேற்று இருந்த நீர்மட்டம் இன்று காலையில் 105 அடியாக நீர்மட்டம் என்பது உயர்ந்துள்ளது. பாபநாசம் மற்றும் சேர்வலாறு ஆகிய அணைகள் ஒரே நாளில் 4 அடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதேபோல் மணிமுத்தாறு அணையில் 118 அடி கொள்ளளவு கொண்ட மணிமுத்தாறு அணையில் இன்று காலை 84 அடியாக நீர்மட்டம் என்பது உயர்ந்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் 46 மில்லிமீட்டர் என்பது மழை அளவு என்பது பதிவாகியுள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தற்போது மணிமுத்தாறு மற்றும் அகஸ்தியர் அருவியிலும் தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்துள்ளது. சூர்யா.
மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மழை நிலவரம் மற்றும் அணைகளுடைய நீர்மட்டம் உயர்வு குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.